அதுதான் சுவாமி உணர்த்துறார். சுவாமி திருவாலங்காட்டில் தாண்டவம் ஆடுகிறார். ஆனால் பெண்ணான காளி அப்பொழுதுதான் தன்னை ஒரு ஆணாக நினைத்துக் கொண்டிருந்த அந்த காளி சுவாமியை பார்த்த மாத்திரத்தில் தன்னை ஒரு பெண் என்று உணர்ந்தால் காளி. இதே நிலைமை அன்னை அங்கையர்கண்ணிக்கு நடந்தது. சித்திரை மாசம் திருக்கல்யாணம். மும்முளையாய் அப்படின்னு அம்பிகைக்கு உண்டு. மூன்று தனங்களை உடையவள் அன்னை அங்கையர்கண்ணி. மலையத்துவசன் பெற்ற மகள், பாண்டிய மலையத்துவசனுடைய மகள் அங்கையர்கண்ணி மீனாட்சி. அந்த அம்மாவுக்கு மூன்று தனம். எல்லா பெண்களுக்கும் ரெண்டு தனம் உண்டு. ஆனா அம்பிகைக்கு இடையில ஒரு தனம், ஒரு மார்பு உண்டு. எப்படி இப்படி பிறந்துருச்சே, எல்லாருக்கும் ரெண்டு தனம் தானே உண்டு, இந்த பெண் குழந்தைக்கு மூன்று தனம் இருக்கிறதே, ஐயோயோ இது அசிங்கம் இல்லையாரு கேட்கும்போது ஒரு அசரீரி வந்தது. என்று இவளுக்குரிய மணாளன் வருவானோ அன்று மூன்றாவது தனம் மறையும். உடனே அம்பாளுக்கு ஒரு பையன் மாதிரி வளர்ந்தா. திக் விஜயம் சொன்னா இந்திரலோகம், சந்திரலோகம், வைகுண்டம், பிரம்மலோகம் எல்லா லோகத்துக்கும் போய் எல்லாத்துக்கையும் படை தளபதியா வாராகி லலிதாம்பிகை வச்சுக்கிட்டு ஒரு பெண்ணு வந்து இப்படி எல்லாம் செய்ய முடியுமான்னு எல்லாம் நடுங்கினான். கடைசியில கைலாயம் ஒண்ணுதான் பாக்கி. கைலாயத்துல போய் இந்த கைலாயத்தையும் வென்றணும்னு அப்படி அம்பிகை தேர் மேல நின்று சுவாமியை பார்த்த மாத்திரத்துல அண்ணலும் நோக்கினால் அம்பிகையும் நோக்கினால். சுவாமி பார்த்தாராம், அம்மாவுக்கு வெக்கம், மானம், மடம், பயிர்ப்பு எல்லாம் வந்து அப்பொழுதுதான் தான் ஒரு பெண்ணாகவே உணர்ந்து மூன்றாவது தனம் மறைந்தது. அன்னை ஒரு பெண்ணாக வந்து நளினமாக சுவாமியை பார்த்து வணங்கி நின்றாலாம், மீனாட்சியாக மாறினாள்.